ஆ கலா, பையன் இப்போ எப்படி இருக்கான்? மைனி, அவன் சும்மா படுத்திருக்கான். ஆமாம். கலா, நீ வீட்டுக்கு போக எடுக்க செய்யணுமா எதுக்கும்? எப்படி? இன்னைக்கு இருக்கட்டும் மைனி. இனி சாயந்தரம் டாக்டர் என்ன சொல்லாவன்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு காலையில் போக முடியுமா என்னன்ட்டு பார்க்கணும். இப்போ இனி இருக்கட்டும், இன்னைக்கு காலையில் தானே வந்திருக்கு. இனி அவியலும் வருவாவல்ல மைனி, அதனால் நான் இப்போ வீட்டுக்கு போகலை. அப்படியா? சரி. இனி இப்போ நைட்டுக்கு எதுவும் சாப்பாடு எப்படி? ஆ மைனி, நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன் மைனி. இந்த நர்ஸு பிள்ளைகள வந்துச்சு, இந்த குளுக்கோஸ் பாட்டிலை மாற்றதுக்கு வந்துச்சுல்ல, அப்போ சொல்லிச்சு, சாயந்தரம் வாக்கில் கொஞ்சம் போல் கஞ்சி வச்சு கொடுங்க, கொஞ்சம் சூடாக கொடுங்க அப்படின்ட்டு சொல்லிச்சு மைனி. நான் அதான் சொல்லணுன்ட்டு தான் இருந்தேன். சரி கொஞ்சம் கழித்து சொல்லுவோம், ஏன்னா இவிய வரும்போதாவது கொடுத்து விடுவியல்ல அப்படின்ட்டு சொல்லுவோன்ட்டு தான் இருந்தேன் மைனி. சரி டி, அப்போ நான் கொஞ்சம் கஞ்சியும் வச்சுக்கிட்டு அவள் ஏதோ லீவ் லெட்டர் எழுதி தாரேன்னா பார்த்துக்கா. ஸ்கூலில் லீவ் லெட்ரு கேட்பாவலாம்ல. ஒரு ஆமாம், சும்மா லீவு சொன்னால் மட்டும் போதாதான், லீவு லெட்ரு கேட்பாவலாம் டி. அதனால அவள் எழுதி தாரேம்மா, கலாத்தாட்ட ஒரு சைன் மட்டும் வாங்கிட்டு வாங்க, அப்போ கொடுப்போம். ஒரு 3 நாளைக்கு இப்போ லீவ் எடுக்க சொல்லுங்க, அதுக்கு பிறவைக்கு கூட டாக்டர் என்ன சொல்லாவன்னு பார்த்துக்கிட்டு கூட நம்ம பிறகு சொல்லிக்கிடலாம்ல அப்படி சொன்னா பார்த்துக்க. ஆமாம், அது கரெக்டு தான். நம்ம சும்மா சொன்ன எங்கே நம்புவாவட்டி. சரி மைனி, நீங்கள் அப்போ அவட்ட ஒன்று எழுதி வாங்கிட்டு வாங்க, சைன் போட்டு தாரேன். கொஞ்சம் போல் கஞ்சி போதும் மைனி, நிறைய வேண்டாம், சரியா? ஆ சரி கலா, சரி. மைனியும் பாவம்தான், நமக்காக அவிகளுக்கும் ஒரே அலைச்சல். வேற என்ன செய்யறதுக்கு நம்மளும்.
ஏம்மா, லட்சுமி அத்தை சமிட்ட சொன்னாவளா?
இல்லை, ஆமாம் சொன்னாவளாம். அவ சொன்னாளாம், அது அத்தட்ட ஒரு லீவ் லெட்ரு நான் எழுதி தாரேன், சைன் வாங்கிட்டு வாங்க, லீவ் லெட்ரு கேட்பாவ அப்படி சொன்னாலாம்ல. ஆமாம், லீவ் லெட்ரு கொடுக்கணுமோ?
ஆமாம்மா, லீவ் லெட்டர் கொடுத்தாதான் கொஞ்சம் நம்புவாவ. இல்லைனாக்கி நம்ப மாட்டாவம்மா, நம்ம பொய் சொல்லும் அப்படின்ட்டு சொல்லுவாவ.
ஆமாம், இன்னைக்கு காலையில் அழகாக கொடுத்து விட்ருக்கலாம் பத்தியா. சைனை மட்டும் போட்டு கொடுத்துட்டா கூட அவளே எழுதி கொடுத்துருப்பாளே. அதுக்குரிய ஞாபகமும் இல்லை. நம்ம எங்கே ஆஸ்பத்திரி போகணுமேங்கிற ஒரு கெர்னடியிலே இருந்துகிட்டு இருந்தேன். பிறகு அது எங்கே நமக்கு ஞாபகம் இருக்குது? கலா, பிறகு எப்படி இருக்கான் இப்போ? என்ன இருக்காம்ல மைனி, நம்மளுக்கு உயிரை வாங்குறதுக்கு. தகப்பன் ரூபா போவே ரூபா போவேன்னு அவருக்கு ஒரு பக்கம், என்னத்தை சொல்ல. பிறகு டாக்டர் வரலையோ இன்னும்? அவர் பிந்தி தான் வருவேன்னு சொன்னார்ல மைனி.
அப்புறம் நர்ஸு பிள்ளைகள் வருவா, நல்லா பார்க்குவா மைனி? அதுவும் நல்லா பார்க்குவோம் மைனி. இப்போ வந்து ஊசி போட்டுட்டு போச்சு. நரம்பு ஊசி போடணும்னு சொன்னாவல்ல மைனி டாக்டரு, அது இப்போ ஒன்று போட்டுட்டு போச்சு. அதுக்கப்புறம் குளுக்கோஸையும் அதை சொன்னோம்ல மைனி, பாட்டில் மாற்ற வந்துச்சுன்னு, அதுவும் அப்பப்போ வந்து பார்த்துக்கிட்டு எப்படி எல்லாமே நல்லா கிளியராக பண்ணுவோம் மைனி. நம்ம வெளியே போகணுன்னு அவசியமே இல்லை மைனி. எல்லாமே அழகாக அதுவளையே பண்ணிடுவோம். ஊசியை போட விட்டானாகும் மைனியோ? அது நம்ம தான் மைனி பயந்துக்கிட்டு இருக்கணும். அவன் போக்கில் ஊசியை போட்டுக்கிட்டு என்ன கிடக்காமல கண்ணை உருட்டிக்கிட்டு, நல்லா கண்ணை உருட்டிக்கிட்டு இருல. ஆ, அன்னைக்கு மழையில கொஞ்சம் நனையாதுன்னு சொன்ன பிறகு நீ கேட்டியால? ஆ, இதில் அந்த லின்சி பிள்ளைய வேறையாச்சு.
அத்தை, இப்போ கொஞ்சம் பரவாயில்லை பார்த்துக்கிடுங்க, ஒன்றும் இல்லை.
ஆமாம், ஒன்றும் இல்லை. கொப்பன்ட்ட ரூபாயை கேளு, ஆஸ்பத்திரிக்கு கொடுக்கணும்னு.
அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாவம்மா.
லேய், ஒன்றும் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. என்டலால நில அறிஞ்சு நிற்கிறாரு. செந்தில வர சொல்லியிருக்கால சாயந்தரம். ஆமாம் மைனி, நேராக ஆஸ்பத்திரிக்கு வாங்க, வீட்டுக்கு பிறகு போய்க்கிடலாம் அப்படின்ட்டு சொன்னேன். என்ன செய்யாரோ தெரியலை மைனி. கலா, செந்தில் வேலை செய்ய இடத்துல ரூபா கிடைக்குவா பாரு. அப்படி இல்லைன்னா யார்கிட்டயாவது கைமாத்தா வாங்கிட்டு 2 நாளில் குழு இருக்குல்ல, அந்த மேடம் இந்த வாரம் வருவாவளாம் பார்த்துக்க. லோனு கொடுப்பா வட்டி, யாருக்கெல்லாம் வேணும்ன்ட்டு கேட்பாவ. அடுத்த நாளே லோன் கிடச்சிரும்ல. ஆமாம், எழுதி கொடுத்தாக்கி அடுத்த நாள் கிடச்சிரும்ல. அப்போ அந்த ரூபாயை கைமாத்தா வாங்கினியனாக்கி மாற்றி கொடுத்துடலாம்ல. ஆமாம், அப்படி பண்ணலாம் பத்தியலா மைனி. எனக்கு இந்த குழு ஞாபகமே இல்லை பார்த்துக்கிடுங்க. பார்ப்போம், அவர் வாங்கிட்டு வராரா பார்ப்போம். இல்லைன்னா எப்படின்னு பார்த்துக்கிட்டு குழுவில் லோன் எடுத்தால் ஒன்றும் சொல்ல மாட்டாவ. அது நம்ம கெட்டது தானே, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டதுனால அது ஒன்றும் சொல்ல மாட்டாவ. இப்போ யார்கிட்டயாவது மொத்தமாக வாங்கணும்னு சொன்னால் தானே அவருக்கு கோபம் வருது. பின்ன அப்படி பண்ணுவோம். ஆனால் அதில் ஒரு சிக்கலாக இருக்குது பார்த்துக்க. ஏன் மைனி, என்ன சிக்கல்? லேட்டி, சுசீலா போன வாரம் ரூபா வைக்கலல்ல, இந்த வாரம் அவ ரெண்டையும் சேர்த்து வைக்கணுமா? அவ கொடுத்தாதானே அடுத்த லோன் ஆளுக்கு கொடுப்பாவ, இல்லைன்னா அப்படியே நிறுத்தி வச்சிருவாவல்ல. அதான் அவ கொடுக்கணும். ஆமாம் மைனி, நீங்கள் அந்த குமாரண்ணனை பார்த்தா சொல்லுவியலா? அவன்கிட்ட சொன்ன வீட்டில் போய் சண்டை தான் போட்டுட்டு கிடப்பான். அவ தம்பியார்ட்ட கொடுத்தேன், 2 நாளில் தந்துடுவான் அப்படின்னு சொன்னால, அப்போ வாங்கியிருப்பாளா இருக்கும் பார்த்துக்க. சேர்த்து கெட்டுவாளா இருக்கும். பாப்பா வழியில் பார்த்தா சொல்லுவோம். கலா, அந்த பெஞ்சில் கஞ்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் சூடாக தான் இருக்கு, குடு, கொஞ்சம் குடிக்கட்டு சூடாட்டு, சரியா? அப்புறம் அந்த லீவ் லெட்டர் எழுதி தந்திருக்கா பார்த்துக்க, அதில் ஒரு சைனையும் போட்டு தந்தியன்னா நான் கொண்டு கொடுத்துருவேன் அவட்ட.
என்னம்மா, பையன் எப்படி இருக்கான்? தம்பி, பரவாயில்லையா இப்போ உனக்கு? ஆ, உடம்பு வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு டாக்டர். ஆனால் அப்படியே கொஞ்சம் டயர்டு இருக்க தான் செய்யுது. டயர்டு இருக்கும்பா, ஏன்னா டைஃபாய்டுனாலே டயர்டு தானப்பா.
அது நீ இன்னும் சாப்பிடலாமா, அதனால அப்படிதான் இருக்கும். ஏம்மா, இந்த நர்ஸு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கஞ்சி வச்சு கொடுக்க சொல்லிச்சாம்மா, கொஞ்சம் சூடாக கொடுங்க, சரியா?
ஆ சரி டாக்டர், சரி. இப்போ தான் கஞ்சி வச்சு கொண்டு வந்திருக்கோம் டாக்டர், கொடுக்கும். டாக்டர், பிள்ளைய வீட்டுக்கு எப்போ கூட்டிகிட்டு போகலாம் டாக்டர்?
ஏம்மா, காய்ச்சல் இப்போ இல்லை, நல்லா குறைஞ்சிருக்கு. ஆனால் கொஞ்சம் அவன் டயர்டாக இருக்குன்னு சொல்லாம்ல, அதனால கொஞ்சம் குளுக்கோஸ் போட்டால் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும் அவனுக்கு. அதனால ராத்திரி இருங்க, காலையில் பார்த்துட்டு சொல்லேன், சரியாம்மா? இப்போ நீங்கள் வீட்டுக்கு போனாலும் ஊசி போடுறதுக்கு வந்து போட்டுட்டு தான் போகணும். 3 நாளைக்கு அந்த ஊசியை கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும்.
சரி டாக்டர், சரி. அது நாங்கள் வந்து போட்டுருவோம் டாக்டர்.
ஏம்மா, இன்னும் ஒன்று, நீங்கள் வீட்டுக்கு போனாலும் உடனே பையனை ஸ்கூலுக்கெல்லாம் விட்டுறாதீங்கம்மா. ஒரு வாரம் கண்டிப்பாக அவன் வீட்டில் பெட் ரெஸ்ட் இருந்து தான் ஆகணும், சரியா? விளையாட எடுக்க போகக்கூடாது, உடம்பு போட்டு அலைக்கக்கூடாது.
நல்லா சொல்லுங்க டாக்டர். சொன்னா ஒரு வார்த்தை கேட்க மாட்டான் இந்த பையன். மழையில் ஆட்டம் போட்டதுனால தானே வந்தது இப்போ. சரி டாக்டர், நாங்கள் பார்த்துக்கிட்டோம் டாக்டர்.